வணக்கம். டி முகைதீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். முன்மொழி கல்வி கற்க எங்களுக்கு உரிமை இல்லையா? அரசு பள்ளி மாணவியர் கேள்வி. மத்திய அரசின் முன்மொழி கல்வி திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி அரசு பள்ளி மாணவர்களுக்கு முன்மொழி கல்வி கற்க உரிமை இல்லையா? முதல்வரே, எங்களுக்கு முன்மொழி கற்க அனுமதி தாருங்கள் என ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அரசு பள்ளி மாணவியர் முதல்வர் ஸ்டாலினுக்கு கோரிக்கை விடுத்த வீடியோ பரவி வருகிறது. முன்மொழி கல்விக் கொள்கையில் ஹிந்தி கற்பது கட்டாயமில்லை. தாங்கள் விருப்ப பாடமாக தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது உள்ளிட்ட மொழிகளை மாணவர்கள் படிக்கலாம் என மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளனர். அதற்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக பரமக்குடி அருகே தெளிசாத்தநல்லூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவியர் பள்ளி வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில், தமிழக முதல்வரே, அரசு பள்ளி மாணவரான எங்களுக்கு முன்மொழி கல்வி கற்க உரிமை இல்லையா? ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் அரசு பள்ளிகளில் முன்மொழி கற்க முதல்வர் ஸ்டாலினுக்கு கோரிக்கை விடுத்துள்ள ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தெளிசாநல்லூரில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவியர் அனுமதி கொடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நன்றி.